هَٰذَا بَلَاغٌ لِّلنَّاسِ وَلِيُنذَرُوا بِهِ وَلِيَعْلَمُوا أَنَّمَا هُوَ إِلَٰهٌ وَاحِدٌ وَلِيَذَّكَّرَ أُولُو الْأَلْبَابِ.
அலைஹிஸ்ஸலாம் என்கிறது சரிதானே? அலைஹிஸ்ஸலாம் என்ன? அவர் மீது சாந்தி உண்டாகட்டும் என்கிற கருத்து, சரியானே? சாந்தி உண்டாகட்டும் என்கிற நல்ல வார்த்தையா இல்லையா? நபிமார்களுக்கு என்ன சொன்னார்கள்? அலைஹிஸ்ஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்று சொன்னார்கள், சரியான? அந்த அடிப்படையில் தான் அவர் வரவில்லை, பிற்காலத்தில் நல்லவராக அல்லாவினால் அனுப்பப்படுகிறவர் என்று ஹதீஸ்ல வந்திருக்கா இல்லையா? அதனால் நல்லவராக இனங்காணப்பட்டு வந்ததால் அனுப்பப்படுவார் என்பதால் அந்த வகையில் அலைஹிஸ்ஸலாம் என்று சொன்னார். நாம் அப்படித்தான் செல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. மஹதீர் அலி அல்லாஹ் என்றாலும் சரிதான், சரியானே? அவர் வரணுமே, அதனால இங்கே அலி அல்லாஹ்னாலும் சரிதான், அலைஹிஸ்ஸலாம் என்றாலும் சரிதான், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை, சரியானே? அதை பற்றி நாம் அவர் நபியும் அல்ல, கடைசி காலத்தில் இந்த உம்மத்தை வழிநடத்துவதற்காக அல்லாவாக ஒருவரை சமுதாயத்தில் உருவாக்குவார். அவருக்கு பொய் வருமா? பொய் வாரதும் இல்லை. ஒரு மனிதர், நல்ல மனிதர் வருவார், இஸ்லாத்துக்காக எத்தனை பேர் வாழ்ந்தார்கள், அதே மாதிரி ஒருத்தர் வாழ்ந்து கொண்டு போவார். அவரை வச்சு சமுதாயத்தில் ஒரு நல்ல நிலை உண்டாகும். அதான் அது விஷயம்.